Option trader அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அக்டோபர் 25ஆம் தேதி ஒரு பெய்டு டிஸ்கஷன் துவங்கிருக்கு. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க இது கற்றலுக்கானது. நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றோம், நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்ட்டு இருக்காது. பைசல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தையை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இதனுடைய முதன்மை நோக்கமே. நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம். எப்போவுமே ரேஞ்ச் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இந்த ரேஞ்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹை மைனஸ் லோ அப்படிங்கிறது தான் நமக்கு. அப்போது ஹை மைனஸ் லோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் ரேஞ்ச். அப்போ இந்த ஹை மைனஸ் லோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 214 புள்ளிகள் அப்படின்னு தெரியுது. இப்போ 24,881லேருந்து 25,095, அப்போ 214 புள்ளிகள் இருக்குது. இந்த ரேஞ்ச் ஓகே. இந்த ரேஞ்ச் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப்படிங்கிற பேஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா ஓப்பன்ல இருந்து தான் ஹை லோ கிரியேட் பண்ண முடியும். ப்ரீவியஸ் க்ளோஸ் நமக்கு முக்கியம் இல்லை. ரேஞ்சுக்குள்ள ப்ரீவியஸ் க்ளோஸை கொண்டு வர வேண்டாம். ஏன்னா நமக்கு ஓப்பன் வகைகள் gap up, gap down, flat open, positive open, negative open இருக்கு. அப்போது பெரிய கேப் அப்போ பெரிய கேப் டவுனோ ஏற்படும் போது அந்த ரேஞ்சுக்குள்ள ப்ரீவியஸ் க்ளோஸ் உள்ள இருக்காது. ஓப்பன் அப்படிங்கிற ஒரு புள்ளி மட்டும்தான் எப்பவுமே உள்ள இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு ஓப்பனை பேஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட். அடுத்தது ஓப்பன்ல இருந்து மார்க்கெட் எவ்வளோ லோ போயிருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஓப்பன்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 புள்ளிகள் பக்கம் நம்ம போயிருக்கு. சாரி, 35 புள்ளிகள் நமக்கு போயிருக்கு. ஓப்பன் டு லோ 35 புள்ளிகள். ஓப்பன் டு ஹை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 180 புள்ளிகள் பக்கம் நமக்கு வந்திருக்காங்க. அப்போ மார்க்கெட்டை ஒரு பேஸ்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னா எப்பவுமே மார்க்கெட்டை கட்டுப்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ இதற்கு உட்பட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அடுத்தது எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்காங்களா, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இதை வந்து நம்ம கம்பேரிட்டிவ் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை கம்பேரிட்டிவ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா அப்படின்னு நம்ம போகிறோம். இதில் மார்க்கெட்டோட நேற்றைய ஹை அப்படின்னு பார்த்தா 24,904 அப்படிங்கிற பதிவு வருது. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறாங்க, அதற்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு பேர் வந்து ஒரு கேப் அப் ஓப்பன். ஆனால் இந்த கேப் அப் ஓப்பன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேப் அப் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, மீடியமான கேப் அப். அப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நேற்றைய லோ அப்போது அதிக நேரம் மார்க்கெட் எங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டால், மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் டு இன்றைய லோ பார்த்தீங்கன்னா 35 புள்ளிகள். அப்போ ஓப்பன் எப்படி இருந்தாலும் ஹைக்கு மேலே தான். அப்போ ஓப்பனுக்கு மேலே தான் மார்க்கெட் நின்றுருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் இந்த இடத்துல உங்களை கேள்வி கேட்கணும். நம்ம மார்க்கெட்டில் அதிகமாக ட்ரேடர்ஸ் நம்ம பழைய ஒரு காணொலியில் பார்த்துருந்தோம், நம்ம கால் செல்லர் புட் செல்லர் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்க்கிறோம் அப்படின்ட்டு. அப்போது ஓப்பனுக்கு மேலே எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இதில் யார் ஒரு படபடப்பாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் கால் செல்லர் தான் படபடப்பாக இருப்பாங்க. ஏன்னா கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30ஆம் தேதி தான் நமக்கு குறைந்தபட்ச லோவில் முடிஞ்சிருக்கு. லோயஸ்ட் லோவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு லோயஸ்ட் க்ளோஸ் ரெண்டுமே நமக்கு வந்து செப்டம்பர் 30. அக்டோபர் 1 பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் மாசத்தின் துவக்க நாள். அப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் எஸ்டர்டே ஹையை கட் பண்ணி நமக்கு க்ளோசிங் இங்கே ஒரு பாசிட்டிவ் ஆயிடுச்சா. அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஓப்பனுக்கு பேர் இங்கே இது ப்ரீவியஸ் க்ளோஸ் 1ஆம் தேதியோட க்ளோஸ், இதில் 3ஆம் தேதியோட ஓப்பன் வந்துட்டு நெகட்டிவ் ஓப்பன். இந்த நெகட்டிவ் ஓப்பன் பண்ணினதுக்கு அப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, ஹையை கிரியேட் பண்ணிட்டு க்ளோசிங் வந்துட்டு நேற்றைய க்ளோஸ், அதாவது அதற்கு முந்தைய நாள் க்ளோஸோட அதிகமாக இருக்காங்க. அப்போ இன்னைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கேப் அப் நடந்திருக்காங்க, க்ளோஸ் வந்து நல்லா இருக்காங்க. அப்போ இதுல என்னன்னா முந்தினத்து நாளோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணியிருக்கு 3 நாளுமே. இங்க பாத்தீங்கன்னா நமக்கு செப்டம்பர் 30ஆம் தேதியோட ஹையை அக்டோபர் 1 பிரேக் பண்ணியிருக்கு. அக்டோபர் 1ஓட ஹையை வந்துட்டு 3ஆம் தேதி பிரேக் பண்ணியிருக்கு. 3ஆம் தேதியோட ஹையை நமக்கு இன்றைய தினம் பிரேக் பண்ணியிருக்கு. அப்போ ஹை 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 பிரேக் ஆயிட்டு இருக்கு. அப்போ மார்க்கெட் என்ன இருக்கு, கால் ஆப்ஷன்ஸ் வந்து ஹையை வந்து கண்டினியூ பண்ணணும், புட் ஆப்ஷன்ஸ் வந்து லோவை பிரேக் பண்ணணும். இதுதான் நடக்க போகுது. அப்போ கால் ஹை பிரேக் பண்ணிட்டு இருக்கும்போது கால் செல்லர் வந்துட்டு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா Nifty இந்த இடத்துல ஒரு கரெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரே ஒரு கரெக்ஷன் மட்டும்தான் Nifty க்கு நடந்த சம்பவம். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே வந்திருக்காங்க. இதே நேரத்தில் பேங்க் Nifty யை நம்ம பார்க்கணும். இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்டேஜ் நம்ம பார்ப்போம் அல்லவா. அப்போ பேங்க் Nifty பாருங்க, பேங்க் Nifty வந்துட்டு க்ளோசிங்கே வரல. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு பாசிட்டிவாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோவில் இன்னைக்கு பேங்க் Nifty வந்து ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. Nifty மட்டும்தான் ப்ரீவியஸ் க்ளோஸை நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ரீச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்கிது. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த இடத்துல மட்டும்தான் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்டேஜ் இருந்திருக்கு. பேங்க் Nifty வந்து பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க, கிட்டத்தட்ட 150 புள்ளிகள் பாசிட்டிவ்ல இருந்தாங்க. அதே மாதிரி Nifty வந்துட்டு மைனஸ் அப்படிங்கிறத விஷயத்தை காப் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது புரிஞ்சுதா? அடுத்தது நேற்றைய தினம் நம்ம நடந்த சம்பவத்தை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வீக்லி சார்ட். இதை வந்து நான் ஸ்பாட்டாகவும் உள்ள கம்பைன் பண்ணுறேன். சாரி, இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ கேண்டில் வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர்ஸ், இந்த கிரீன் கேண்டில் தெரியறது வந்து Nifty யோட ஸ்பாட். இந்த ரெண்டையும் நான் மெர்ஜ் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா காலையில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மார்க்கெட் வந்துட்டு வீக்லி ஃபியூச்சரும் ஸ்பாட்டும் ப்ரீமியம் நில்லாயிருக்காங்க. இந்த இடத்திற்கு மேலே வரும்போது மட்டும்தான் திருப்பி ப்ரீமியம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டு கேண்டில் ரெண்டு சார்ட்டையும் மெர்ஜ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கெல்லாம் பெருசாக கேப்பே தெரியல. இந்த இடத்துக்கு அப்புறம் தான் கேப்பே ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் வந்து வீக்லி சார்ட்டை வந்து மறைச்சிட்றேன் அண்டு ஸ்பாட் மட்டும் நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போ ஸ்பாட் மட்டும் நான் போட்டிருக்கேன். இதோட வேவ் லென்த் பார்த்துக்கோங்க, நம்ம போட்டு வச்சிருந்ததை எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்காங்கன்ட்டு. அடுத்தது வந்து நான் வீக்லி ஃபியூச்சரை நான் இது பண்ணுறேன். பாருங்க, இது வந்துட்டு நமக்கு காலையில் இருந்த, அதாவது நேற்றைய தகவல்கள். இந்த தகவல்கள் தான் நான் வந்து அங்கே வந்து வரைபடத்தில் போட்டிருக்கேன். காலுடைய எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது 24,938, அதாவது 24,900 காலுடைய நேற்றைய லோ அப்படிங்கிறது 38. அப்போ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா காலையில ஃபர்ஸ்ட் அதை தான் நமக்கு டிஃபென்ஸாக எடுத்திருக்காங்க. அங்கிருந்து கீழே வந்தவங்க திருப்பி இந்த 938 தாண்டினதுக்கு அப்புறம் மார்க்கெட் எப்படி மூவ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது 24,900 காலுடைய எஸ்டர்டே ஹை 83. இந்த டேட்டாஸ் வந்து பாருங்க இங்க இருக்கு. இந்த ரெண்டு டேட்டாவையும் நான் போட்டுக்கணும். இந்த ரெண்டு டேட்டாவையும் தாண்டினதுக்கு அப்புறம் இங்க பாருங்க, இந்த இடத்தையும் இந்த இடம் மட்டும்தான் நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு ஃபுல்லாக இம்பேக்ட் பண்ணி போயிட்டாங்க. ஸோ இதுதான் நமக்கு புரிதலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ நம்ம எதுக்காக இது கால் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படின்னு ஒன்று நம்ம கொடுக்குறோம். இது வந்து ரெசிஸ்டன்ஸ் 1, இது ரெசிஸ்டன்ஸ் 2 அப்படின்னு கொடுத்தோம். ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், காலுடைய லோ ரெசிஸ்டன்ஸ் 2 என்ன பண்ணியிருக்கிறோம்? கால் பிளஸ் ஹை, இது இவ்வளோதான் நம்ம பண்ணியிருக்கிறோம். அப்போ அதையும் மதிச்சிருக்காங்க. இதே இடத்துல இப்போ நான் வந்துட்டு இதை மறைச்சிட்றேன். ஸ்பாட் இங்க என்ன ரியாக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்க பாருங்க. அப்போ அதே மாதிரி வீக்லி ஃபியூச்சர் எப்படி மதிச்சிருக்கோ அதே மாதிரி ஸ்பாட்டும் அந்த இடத்த மதிச்சிருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ காலுடைய எஸ்டர்டே ஏன் இதுக்கு மதிப்பு அப்படின்னா இதுதான் ஏடிஎம் ஸ்ட்ரைக். நமக்கு ஏடிஎம் ஸ்ட்ரைக் தான் 24,900. ஏன் 24,900 ஸ்ட்ரைக் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நமக்கு நேற்றைய க்ளோசிங்ல க்ளோஸ்ல பார்த்தீங்கன்னா 61.76. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது இந்த டேட்டாவை நான் இது எல்லாம் டெலீட் பண்ணிட்டு நான் வந்து இன்றைய டேட்டாவையும் உள்ள அடக்கிறேன். இதுவும் எப்படி நமக்கு மிங்கிள் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்ற எல்லாத்தையும் நான் டெலீட் பண்ணிட்டு நேற்றைய டேட்டா மட்டும் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா Nifty நேற்றைய common ATM 24, common ATM strike 24,900. Okay, இந்த இடத்துல பாருங்க, காலோட லோ இன்னைக்கு 55, இதை மட்டும் நான் போடுறேன். அடுத்தது இவங்களோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 76. இந்த 76 நம்ம கிட்ட உள்ளேயே இருக்கு. அதனால இந்த 55 மட்டும் தூக்கி போடலாம். 24,955. பாத்தீங்களா? இந்த இடம் நமக்கு இன்றைய லோ பாயிண்ட்ஸ். இந்த லோ பாயிண்ட் மட்டும்தான் இந்த 938க்கும் இது பேஸ்டு. அதுக்கு மேலே ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறம் இம்பேக்ட் பண்ணிட்டாங்களா? இதில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் உள்ள அடக்கி பார்க்கலாம். இன்னைக்கு புட்டோட ஹை பார்த்தீங்கன்னா 70. இந்த புட்டோட ஹை 70ல ஒரு விஷயம் உள்ளடக்கி இருக்கு. என்ன அப்படின்னா நேற்றைய காமன் ஏடிஎம் அப்படிங்கிறது 70. இன்னைக்கு அவங்க அந்த 70 தான் பேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 70ஐயும் தூக்கி இங்கே போடலாம். 24,970. அப்போ இந்த இடம் வந்துட்டு இந்த இடம் 24,955. இது என்னதுன்னா 24,900 காலோட லோ.
இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா 24,970 புட்டோட ஹை. புட்டோட ஹையை மைனஸ் பண்ணி தான் நம்ம போடுவோம். இருந்தாலும் இங்கே ஏன் ப்ளஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம போட்டியாளர் வச்சிருக்கக்கூடிய விலைக்கு மேலே இந்த கால் இருக்கு அப்படிங்கும் போது கால் செல்லர் கூடுதலாக இன்னும் பேனிக் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் இந்த ஒன்று. அடுத்தது இந்த 83 அப்படிங்கிறது காலுடைய எஸ்டர்டே ஹை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ காலுடைய டுடே லோ அதுக்கு மேலே மார்க்கெட் இருக்கு. அதே மாதிரி புட்டோட டுடே ஹை, டுடே புட்டோட ஹை அதுக்கு மேலே இருக்கு. கால் ஆப்ஷனுடைய எஸ்டர்டே ஹை அதற்கு மேலே நமக்கு மார்க்கெட் இருக்கு. அப்போ இந்த மூன்று விதமாகவும் இருக்கும்போது கால் செல்லர் என்ன முடிவெடுப்பாங்க? அப்போ இந்த 83க்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க மிகுந்த பேனிக் ஆகணும். அந்த மிகுந்த பேனிக் ஆனதுக்கு அப்புறம் தான் மார்க்கெட் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. ஏன்னா நமக்கு மார்க்கெட் வந்துட்டு ஒன்று ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து தான் ஏற்றம் இறக்கம் கொடுக்கும், இல்லைன்னா ஓப்பன்ல இருந்து தான் ஏற்றம் இறக்கம் கொடுக்கும். அப்போ நம்ம ஓப்பனும் ப்ரீவியஸ் க்ளோஸும் நியராக இருக்கிறனால இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் மேலே இருக்கிறவங்க தான் இம்பேக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா நமக்கு. அது போக மார்க்கெட் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்திருக்காங்க. அப்போ கால் செல்லர் டோட்டல்டா, ஏன்னா மார்க்கெட் வந்து கீழே போயிடும் கீழே போயிடும் நிறைய கால் செல்லிங் வந்துட்டு அதிகமாக இருந்திருக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா மார்க்கெட் வந்துட்டு மேலே போகும்போது அவங்க கவரிங் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இது ஒரு பாயிண்ட். இன்னைக்கு மார்க்கெட் மேலே போனதுக்கு உண்டான ரீசன்ஸை நம்ம இப்போ பார்த்தாச்சு. அப்போ அடுத்து மார்க்கெட்டோட லெவல்ஸை நம்ம இப்போ இதில் மார்க் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எந்த ஸ்ட்ரைக்கில் இப்போ நம்ம மார்க்கெட்டில் வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் இல்லை, அதனால ஏன்னா இன்னும் நமக்கு வந்திருக்காது, வந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். ஓகே வந்துருச்சு, இன்னைக்கு கொஞ்சம் குயிக்காகவே வந்துருச்சு இருக்கு. 25 100 கால். அப்போ 100 கால் 100 புட் பார்த்தீங்கன்னா நமக்கு 47 ரூபாய் இருக்காங்க. அப்போது இவங்க என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத முதல் பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கால் ஆப்ஷன்ஸோட ப்ரைஸை தூக்கி உள்ள போட்டுடலாம். 25 100 கால் வந்து இன்றைய லோ வந்து 7 ரூபா 50 பைசா அப்படின்னு இருக்கு. அடுத்தது இவங்க ஹை வந்து 64 அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த ரெண்டையும் தூக்கி ஃபர்ஸ்ட் போட்டுடலாம். 25 100 இதை தூக்கி போட்டாச்சு. இப்போ மார்க்கெட் வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி வச்சிருந்தது வந்துட்டு ஸ்பாட்டோட சார்ட், இப்போ வீக்லி ஃபியூச்சர் சார்ட்டாக நான் மாற்றிருக்கேன். அப்போ மார்க்கெட் வந்து 25,100 க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 25,100 நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது வந்துட்டு 25,107 அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணலாம்.
25,107. இதுக்கு வந்து நான் ரெட் மார்க் கொடுத்துட்றேன். இப்போ நான் இங்கே டெக்ஸ்ட் பண்ணிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். 25,100 கால் ப்ளஸ் லோ நமக்கு 7 ரூபாய், அதனால வந்துட்டு 25,107 அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம ஹை 64 ரூபாய், 25,164, 25,100 ப்ளஸ் நமக்கு ஹை 64, அப்போது 25,164. இப்போது காலோட லோ அண்டு காலோட ஹையை நம்ம ஆட் பண்ணியாச்சு. அடுத்த விஷயம், புட்டோட லோ 42 ரூபாய், அப்போ அதை மைனஸ் பண்ணுறோம். இது சப்போர்ட் 1. அடுத்தது புட்டோட ஹை 221, 24,880. ஓகே, இதை நம்ம மென்ஷன் பண்ணியாச்சு. அடுத்தது நமக்கு 47 ரூபா, அப்போ 50 ரூபாய்ன்னு வச்சுட்டாலும் கூட நமக்கு கால் செல்லர் பேனிக் பிளேஸ் அப்படிங்கிறது 25,150. அதே 50 பாயிண்ட் நமக்கு வந்துட்டு கீழே புட் ஆப்ஷனுக்கு 25,050. இப்போது கால் செல்லர் நாளைக்கு பயப்படணும் அப்படின்னா மார்க்கெட்டில் நாளைக்கு மார்க்கெட் என்ன ஆகணும்? 25,107க்கு மேலே இருக்கணும், 25,150க்கு மேலே இருக்கணும், 25,164க்கு மேலே இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? கால் செல்லர் அதுக்கப்புறம் தான் பயப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அப்போ இந்த இடத்துல புட் செல்லர் இந்த இடத்துல இம்பேக்ட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது 100 பாயிண்ட்டுக்கு நம்ம பேஸ் பண்ணோம் அப்படின்னா 24,200, 25,200, அதே மாதிரி 25,000. ஓகே, இது எல்லாமே நம்ம நாளைக்கு உண்டான லெவல்ஸை இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். இதை பேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நம்ம காலையிலேயே ப்ரீ மார்க்கெட் மெம்பர்ஷிப்புக்கு கொடுத்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 24,900 கால் புட்டுக்கு நம்ம இந்த டேட்டாஸ் கொடுத்துருந்தோம். அடுத்து இந்த டேட்டாஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24,750 காலுக்கும் 25,050 புட்டுக்கும் கொடுத்துருந்தோம். இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னா 24,750 காலுக்கும் 25,050 புட்டுக்கும் கொடுத்துருந்தோம். இங்கே பாருங்க, 25,050 புட் போடுறேன், அதோட ஹை பாருங்க. 50 புட்டோட ஹை பார்த்தீங்கன்னா நமக்கு 176. நமக்கு இங்கே காமன் ஏடிஎம்மாக நம்ம கொடுத்துருந்தது 171 இங்கே கொடுத்துருந்தோம். அப்போ மார்க்கெட் வந்துட்டு எவ்வளவு தூரம் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி 24,750 கால் அவங்களோட லோ 158. அப்போது இந்த இடத்துல பாருங்க, அதிக பெர்ஃபார்மன்ஸ் யார் பண்ணியிருக்காங்கன்னா 24,750 கால் நமக்கு இந்த 171க்கு மேலேயும், அதே மாதிரி ரெண்டு பேர்த்தோட பேரல் இதை காமன் ஏரியான்னு சொல்லுவோம், அதுக்கு மேலேயும் இருந்திருக்கிறாங்க. இதை வந்து நம்ம 24,900 அப்படின்னு சொல்லுவோம். இது 24,950, இது வந்துட்டு 25,000, 25,050, 25,100 அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம 355 ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு பாருங்க அவங்க என்ன இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஹை பாருங்க 368. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கே நம்ம கொடுத்தது. மார்க்கெட்டில் 200 பாயிண்ட் ஏறினா இது பார்த்தீங்கன்னா 70 ரூபாய் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருந்தோம். 25,150 புட்டுக்கு 25,150 புட் பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட் இப்போ முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 70க்கு கீழே அவங்க போயிருக்காங்க. அப்போ இவங்க 70க்கு கீழே போகும்போது, சாரி, இது வந்து 25,050 புட். அப்போ 25,050 புட்டுக்கும் 24,750 காலுக்கும் நம்ம இது பண்ணியிருந்தது. இவங்க 70க்கு கீழே பெர்ஃபார்ம் பண்றாங்க. இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க 70க்கு கீழே பெர்ஃபார்ம் பண்ணும்போது அதே சமயத்துல இவங்க 70க்கு கீழே பெர்ஃபார்ம் பண்ணும்போது இவங்களோட ஏற்றம் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. இவங்க மெதுவா இறங்கியிருக்காங்க, இது வேகமேறி இருக்கான். இதுக்கு பெயர் தான் காமா எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இந்த காமா எஃபெக்ட்ஸ் வரும்போது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானதாக இருக்கும்.
அதே காமா எஃபெக்ட்ஸ் எங்கெல்லாம் வந்திருக்கு எப்படி பார்க்கலாம் அப்படிங்கும் போது தான் இதை நம்ம வந்து நம்ம ஆடட் ப்ரீமியம்னு சொல்லுவோம். 24,900 கால் வந்து புட்டோடது நேற்று ப்ரீமியத்தை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இது 60 30 130 139 பாயிண்ட்ஸ், 140ன்னு வச்சுக்கோங்க, ரவுண்ட் ஆஃபாக 140ன்னு வச்சுக்கோங்க. இப்போது இங்கே பாருங்க 208 8, அப்போ 216 பாயிண்ட்ஸ் வந்திருக்கான். இப்போ நீங்கள் நினைச்சு பாருங்க, இதை வந்து நேற்று 24,700 24,900 கால் போட்டு ரெண்டு பேருமே பை பண்ணியிருந்தா 140 ரூபா அவங்க பே பண்ணியிருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது 216 ரூபாயா மாறி இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக பார்த்தீங்கன்னா 76 பாயிண்ட்ஸ் வந்து அவங்க ப்ராஃபிட்ல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இதை செல் அடிச்சவங்களுக்கு இது லாஸா? அப்போ இங்கே யோசிச்சு பாருங்க, இது 61 ரூபாயிலிருந்து 8 ரூபாய். அப்போ என்ன அர்த்தம்? 61 மைனஸ் 8, அப்போ எவ்வளோங்க நமக்கு? 55, 53 பாயிண்ட். 53 பாயிண்ட் இவங்க இறக்கத்துக்கு இவங்க 76ல இருந்து 208, 76 டு 200னா நமக்கு வந்துட்டு ஒரு 124 புள்ளி, அதுக்கப்புறம் 8, அப்போ 132 ரூபாய். அப்போ இவங்க 53 ரூபாய் இறங்குனதுக்கு இவங்க 132 ரூபானா புட் ஆப்ஷன் வந்துட்டு 1 ரூபாய் இறங்குனா இவங்க கிட்டத்தட்ட 2 ரூபா 30 காசு பக்கம் ஏறி இருக்காங்க. 3 ரூபானா நமக்கு 150 வந்திருக்கணும். இப்போ 132ங்கும் போது தான் 2 ரூபாய் 50 காசு. இந்த மாதிரி காமா எஃபெக்ட்ஸ் இருக்கும்போது தான் உங்களுக்கு கால் செல்லர்ஸ் அதிகமாக பயப்படுறாங்க அப்படிங்கிறதை எளிதாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு பாயிண்ட். இதே இது பாருங்க, நம்ம 24,700 24,900 கால் 900 புட்டுக்கு போடலாம். இங்கே பாருங்க, காமன் ஏடிஎம் 70. இந்த 70யில் இன்னைக்கு காலையில் மட்டும்தான் அவங்க இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா காலே தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த காலுக்கு டேட்டாஸ் நம்ம பாருங்க, காலையிலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். இது வந்துட்டு 24,950, இது வந்துட்டு 25,000, 25,050, 25,100 அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா அதை ரீச் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது ரீச் பண்ணதுக்கு மெயின் காரணமே காமா எஃபெக்ட்ஸ் தான். ஸோ இதை நன்றாக புரிஞ்சுக்கணும். இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, டேபிள் நம்ம பார்க்கலாம். அட்டவணை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
அட்டவணை வந்துட்டு 25,000 கால், 25,100 கால், 25,000 புட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ். இந்த மல்டிபிள் ஹெட்ஜை இந்த ரெண்டு விஷயமா நம்ம பார்க்கணும். கம்பல்சரி மார்க்கெட் வந்துட்டு நாளைக்கு மேலே போகணும் அப்படின்னு ஒன்று இருந்து கால் செல்லர் பயப்படணும் அப்படின்னு இருந்தால் கால் ஆப்ஷன் மால் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கணும். இந்த 25,000 கால், 25,100 கால் ரெண்டுமே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கணும். அடுத்தது எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தே ஆகணும். அப்படி இல்லைங்கிற பட்சம் வந்தது அப்படின்னா நமக்கு மார்க்கெட்டில் கால் செல்லர் உள்ள என்ட்ரி ஆவாங்க. கால் செல்லர் உள்ள என்ட்ரினா மார்க்கெட் சைடு வேக்குள்ள போகலாம், இல்லைன்னா இறக்கம் அடையிறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து இப்போ நமக்கு ரொம்ப டிகே வந்து ரொம்ப ஆயிருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்று மார்க்கெட்டில் கண்டினியூ ஸ்ட்ரைக், இப்போ 25,100 கால் புட், 25,150 கால் புட், 25,050 கால் புட், இந்த மூணுலையுமே நாளைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஹெவியாக இருந்தது அப்படின்னா இங்கே ஆப்ஷன் பையருக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் மார்க்கெட்டில் இவங்க கால் செல்லர்ஸ் மட்டும் பேனிக் ஆயிட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னும் நல்லா மேலே போகிறதுக்கு வாய்ப்பாக அமையும். இதை உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போ மார்க்கெட் நல்லா நாளைக்கு மேலே போகணும்னாலே கம்பல்சரி 25,000 காலும் 25,100 காலும் என்னவா இருக்கணும் அப்படின்னா இந்த ஹைக்கு மேலே இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வேல்யூமில் இவங்க தான் ரொம்ப வேல்யூமாக இருக்காங்க. அப்போ டேர்ன் ஓவரில் நம்ம பார்க்கலாம். டேர்ன் ஓவரில் பார்த்தா 25,000 கால், 24,900 கால், 950 கால், 25,050 கால், 25,000 புட் கொடுத்துருக்காங்க. அடுத்து 25,100 கால் 100 புட் கொடுத்துருக்காங்க. இதை உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த அளவுக்கு மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படின்னா கால் செல்லர் நாளைக்கு பயப்படணும்னா மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கால் செல்லர் உள்ளே வந்துடுவாங்க. அப்போது அந்த 25,000 புட் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. அப்போ 25,000 புட் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது அப்படின்னா நமக்கு புட் செல்லர்ஸ் வந்துட்டு கவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அப்போ 25,000 புட்டும் மற்ற கால்களும் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மிக முக்கியமாக 25,100 ரொம்ப முக்கியம். அப்போ 25,100 காலுடைய ஹைக்கு மேலே புட் ஆப்ஷன்ஸ் ஸ்டேபிளாக இருந்தால் மார்க்கெட் இறங்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கு புட் ஆப்ஷன் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கணும், அதுக்கு அப்புறம் காலோட ஹைக்கு மேலே இருக்கணும். இதே 25,100 கால் வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய ஹை அண்டு புட் ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், அதே மாதிரி கால் வந்துட்டு எஸ்டர்டே ஹை, காலுடைய எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மார்க்கெட்டை மேல் நோக்கி கொண்டு போறதுக்கு பார்ப்பார்கள். இதை உன்னிப்பாக கவனிக்கணும். ஆப்ஷன் செயின் இப்போது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ளைடு வாலிட்டி ஒரு மிஸ்மேட்ச் இருக்குது. இந்த மிஸ்மேட்ச் இருக்கிறனால நமக்கு 9:15 டு ஒரு 10 மணிக்குள்ள ஒரு ஸ்பீட் மூமெண்ட் கொடுக்கலாம். மிக முக்கியமாக வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கம்மியாக இருக்கிறனால இவங்க சைடு புட்டு சைடு வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இதற்கு மதிப்பு. அப்படி இல்லைன்னா அதை வந்து காலை ஒரு டேக் ஓவர் பண்ணிட்டு எஸ்டர்டே ஹைக்கு மேலே கால் இருக்க வேண்டிய சந்தர்ப்பம் இருந்தால் திருப்பி மார்க்கெட் மேலே போகிறதுக்கு பார்த்துடுவாங்க. ஸோ இந்த ரெண்டுக்குமே கான்ட்ரவர்சி இருக்குது, அதை உன்னிப்பாக கவனிக்கணும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தா நமக்கு 25,000 புட், அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா பார்த்தா 24,900 950 இருக்காங்க. கால் சைடுன்னு பார்த்தா 25,100 கால், 150 கால், 200, 250, 200, 300 வரையுமே நமக்கு இருக்கிறாங்க. ஸோ 25,100 கால் புட்டில் நாளைக்கு என்ன மாதிரி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகுது அப்படிங்கிறது பாருங்க. நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, இருந்தாலும் பார்ப்பதற்காக. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.